ஒரு முறை முதலில் சொன்ன இன்பக் கனவு நாடகம் இருக்கிறது அல்லவா, அதை சீர்காழியில் அரங்கேற்றுக் கொண்டிருக்கும் போது அந்த நாடகத்தில் தன்னோடு நடித்த அந்த குண்டுமணி என்கின்ற அந்த மனிதரை MGR அப்படி தோள் மீது வைத்து சுத்தி சுழற்றி கீழே போடும்போது கொஞ்சம் அப்படி ஸ்லிப்பாகி குண்டுமணி அவ்வளவு பெரிய உருவம் MGR இன் காலில் விழ MGR இனுடைய கால் எலும்பு முறிந்தது. ஐயோ என்று அலறுகிறார். நாடக மாந்தர்கள் அனைவரும் மிரளுகிறார்கள். நாடகத்தை பார்த்து கொண்டவர்களெல்லாம் ஐயோ என்னவோ நடந்துவிட்டது என்று சொல்ல உடனே நாடகத்தினுடைய முன்திரை இறக்கப்படுகிறது. MGR உள்ளே வலியால் துடிக்கிறார். அந்த துடிப்பிலும் திரைச்சீலை மூடப்படுகிறது. MGR மைக்கில் பேசுறாராம், மக்களே தயவு செய்து கவலைப்படாதீங்க, என் காலெல்லாம் குணமான பிறகு இதே நாடகத்தை இதே ஊர்ல உங்க முன்னாடி நான் கண்டிப்பா போட்டு காமிப்பேன் என்று அதைத்தான் MGR வருத்தப்படுகிறாராம். MGR ஐ மருத்துவமனையில் சேர்க்கிறார்கள். கால் எலும்பு நன்றாக முறிவு பெற்றிருக்கிறது. ஒரு ஆறு மாதமாவது MGR ஓய்வெடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்குள் பத்திரிகையாளர்கள் உள்பட இன்னும் பல பேர் பலவிதமாக பேசிக் கொள்கிறார்கள். இனி MGR ஆல் எழுந்து நடக்க முடியாது, ஓட முடியாது. முன்பு போல் சினிமாக்களிலோ நாடக மேடைகளிலோ MGR ஆல் சுறுசுறுப்பாக இயங்க முடியாது, சண்டை காட்சியில் ஈடுபட முடியாது. இனி MGR வாழ்க்கை அவ்வளவுதான்.